செந்திலி மலைவான கந்தநாத உத்தமையை சித்து கவியாக தொடுத்தேன். நான் சித்து கவியாக தொடுத்தேன்.
சந்திரமணி வேலவன சிந்தையில நான் மகிழ்ந்து சிந்து கவியாக படிப்பேன். நான் சிந்து கவியாக படிப்பேன்.
செந்தில் வேலவனை சித்து கவியாக தொடுத்தேன். நான் சித்து கவியாக தொடுத்தேன்.
அந்த குன்றக்குடி வேலவனை கும்பிட்டு அணிந்து நம்ம குங்குமத்தை நான் இடுவேன். அந்த குங்குமத்தை நான் இடுவேன்.
குன்றக்குடி வேலவனை கும்பிட்டு நான் அணிவேன். நான் கும்பிட்டு நான் அணிவேன்.
அந்த பழனி மாலை வேலவனை பாதங்களை நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன். சுத்த பன்னீரை நான் இடுவேன்.
பழனிமலை ஆண்டவனை பாதங்களை நான் தொடுத்து பட்டிய நான் அணிடுவேன். நான் பட்டிய நான் அணிடுவேன்.
அந்த திருச்செந்தூர் வேலவனை திருமணியை நான் தொழுது திருநீரை நான் இடுவேன். சுத்த திருநீரை நான் இடுவேன்.
தொடுத்து சித்து கவியாக தொடுத்தேன். நான் சித்து கவியாக தொடுத்தேன்.
அந்த சந்திரமணி வேலவனை சிந்தையில நான் மகிழ்ந்து சிந்து கவியாக படிப்பேன். நான் சிந்து கவியாக படிப்பேன்.
செந்தில்வாடி வேலவனை சித்து கவியாக படிப்பேன். நான் சித்து கவியாக படிப்பேன்.
சந்திரமணி வேலவனை சிந்தையில நான் மகிழ்ந்து சிந்து கவியாக படிப்பேன். நான் சிந்து கவியாக படிப்பேன். வணக்கம். பேரன்பு மிக்க பெரியோர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, தென்னகத்தில் நாடக கலைக்கு ஊக்கமும் உற்சாகம் கொடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக எங்கள் அன்பிற்கு பாசத்திற்கும் உரிய அருமை மாமா இந்த உள்ளூரை சேர்ந்த வேலுச்சாமி அவர்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சாத நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த பாஞ்சாலங்குறிச்சியை பரிபாலனம் செய்து வரக்கூடிய வீரபுரந்திய வீரபாண்டிய கட்டபொம்மரசன் ஊமத்துரை பாண்டியன் இருவருக்கும் மதியில் சிறந்த மதிமந்திரி திவான் தானாபதி பிள்ளையினுடைய மொழி சாய்ந்த வணக்கத்தை கரங்கோப்பி வணங்கி எம்முடைய கதை துவக்கம் வழக்கம் போல கெடுக்கும் வேலை ஆரம்பம்.
யாராரு?
ஆரம்பிச்சிட்டியா?
யாராரு?
எல்லாத்தையும் கெடுக்கிறத சிக்கு நாள் ஊற சீரழிய வேண்டியதுதான்.
எல்லாத்தையும் கெடுத்துருவ நீ. செத்தான்.
ஏனே புதுசா சொல்ற மாதிரி சொல்ற.
ஏன்னா அப்பப்போ எனக்கு மூளை வேலை செய்ய.
யார் யார் வந்திருக்கு கெடுக்கிறதுக்கு?
நான் ஒரு ஆள் உள்ள ஒரு ஆள் இப்போ கோழி குஞ்சாடு தலையை கீழே போட்டபடி ரெண்டே பேருதான்.
போதும்.
போதும், அது போதும்.
அது போதுமில்ல.
நீ ஒரு ஆள் போதும்.
அப்புறம் சொல்ற, ஏன்னா எவன் கெடுக்க தெரிகிறானோ அவன் தான் மந்திரி, இல்லைன்னா எந்திரி.
மந்திரி எந்திரிச்சு போக வேண்டியதான்.
விட்டா நீங்க போயிருவீங்க எனக்கு தெரியும். ஆனா 7 மணி வரைக்கும் விட மாட்டேன்.
ஆமா,
ஏன்னா ஒரு மனுஷ வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
சம்பாரிச்சா மசூர் கூட முன்னுக்கு வர முடியாது.
அப்புறம்
அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கணும், அப்பதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும்.
கெடுக்கணும்.
கெடுக்கணுமா?
ஆமா, நல்லா
எங்க பெட்டிக்கார அப்படித்தான் கெடுத்து பார்க்கற, ஒண்ணுமே முடியலையே.
கெடுத்ததை ஒழுக்கமா கெடுக்கணும். பாதியோட விட்டுட்டோம்னா மீதி நம்மளை வந்து போட்டு தள்ளிடும்.
ஐயோ,
அதனால முழுசா கெடுக்கணும்.
சரி,
நான் கெடுத்ததுனாலதான் இப்படி ஜம்முன்னு மந்திரியா இருக்கிறேன்.
இல்லாட்டி
பாவம் அவங்க மாதிரி பழைய இரும்பு கத்தியோட தான் சுத்திக்கிட்டு இருக்கணும்.
ஆமா,
எப்ப ஆரம்பிச்சாங்களோ அப்ப வச்ச கத்தி தான் இன்னும் அப்படியே இருக்குது.
அதே கத்தி தான்.
விட மாட்டேன். ஏன்னா அவங்க புது கத்தி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நமக்கு வேலையில்லாம போயிடும்.
ஆமா,
முடிஞ்ச அளவுக்கு நம்ம சம்பாரிச்சு சொருவிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
அவ்வளவுதான்.
நம்மள ராஜா நிஜமா
பின்ன கையில் வர ரெண்டு மோதிரம் இருக்குதா இல்லையா?
அதைத்தான் தங்கச்சி கேட்டேன். இப்ப கலங்கலங்கிட்டு இருக்கிற பாரு.
அதெல்லாம் எங்கிருந்து வந்தது? பூரா இது மாதிரி கெடுத்து திருட்டு பொருள் தான் அது பூரா.
அட பாவியே, சரி.
உள்ளூரை சேர்ந்த ராஜநடிகர் என் அன்பிற்கு பாசத்திற்கு முறையே அருமை மாமா வேலுச்சாமி மாமா அவர்கள் என் மீது அன்பு கொண்டு எனக்காக 50 ரூபாய் அன்பு பரிசு வாரி வழங்கியிருக்கிறது. மாமா அவர்கள் குடும்பத்தார்களுக்கு என் சார்பாக, என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம்.
எப்படி மாவான கை
சரி, ஆரம்பத்திலிருந்து அதான், அப்புறம் மாத்தவா முடியும்.
காக்கா பிடிக்கிற
காக்கால இல்ல.
ஐயோ, சரி, நம்ம கெடுக்கிற வேலையை ஆரம்பி.
ஐயோ,
அவரு குடும்பத்தை கெடுத்துறாரு, அவரு குடும்பத்தை கெடுத்துறாரு.
நம்மன்னு சொல்லாத, நீன்னு சொல்லு.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கெடுக்கலாம்.
வேணாம்னு.
கசகசன்னு இருக்கு. சரி விடு, நான் ஒரே ஆளு கெடுப்பேன், ஏகப்பட்ட ஆளுகளை. தம்பி பெருமாளே, எல்லாம் சேர்ந்து கெடுப்போம். லாபம் வந்தா நம்ம வச்சுக்கலாம், நட்டை வந்தா மிருதங்கார தலையில கட்டிடலாம்.
அவ்வளவுதான்.
ஏன்னா அந்த பையன் மேல இருக்கிறா, அப்படி எவ்வளவு நட்டத்தை தூக்கி போட்டாலும் தாங்குவா அப்படி.
ஆமா, தாங்க.
சரி, ஆரம்பிச்சிடலாமா?
ஆ,
மூணு நாள் ஆச்சு. ஓஹோ,
ஓட்டப்பிடாரம்மா தானாபதி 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 தானாபதி
ஏய், ஒரு தானே
நான் தான் ஓட்டப்பிடாரம்மா தானாபதி பிள்ளை ஒன்பது கிலாஸ் பாடித்தவனா, நான் தான் ஒன்பது கிலாஸ் பாடித்தவனா.
தானாபதி பிள்ளை 9ஆம் கிளாஸ் படித்தவனோ, 9ஆம் கிளாஸ் படித்தவனோ.
வட்டப்பட்டிக்காரியா நான் தான் வட்டப்பட்டுக்காரே தானபதி பிள்ளை வாரவையாரத்தை பாருமம்மா, நான் தான் வாரவையாரத்தை பாருமம்மா.
வட்டமுட்டுக்கார தானபதி பிள்ளை வரவுயாரத்தை பாருமையம்.
அந்த மலிங்கம் பிள்ளை பெற்றெடுத்த பெற்றெடுத்த தீரதி தீரன் நான் தானபதி பிள்ளை, தீரதி தீரன் நான் தானபதி.
பெற்றெடுத்த தீரதி தீரானா தானபதி நாதான் தீராதி தீரானா தானபதி.
நான் அலையிலை போல ஆலையிலை போல பொட்டு வைத்து அள்ளி வரும் பாலை சுங்க விட்டு பிள்ளை, அள்ளி வரும் பாலை சுங்க விட்டு.
அறையிலை போல பொட்டு வைத்து அள்ளி உருமாலோ சுங்கமிட்டேன் நான் அள்ளி உருமாலோ சுங்கமிட்டேன்.
நாதா புளிய பூ போல பொட்டு வைத்து புள்ளி உறும் பாலை சுங்க விட்டு பிள்ளை, புள்ளி உறும் பாலை சுங்க விட்டு.
புளியமும் போல பொட்டு வைத்து புள்ளி உருமாலோ சுங்கமிட்டேன் நான் புள்ளி உருமாலோ சுங்கமிட்டேன்.
நாதான் எட்டு கணக்குகள் எழுதுபவனா பிள்ளை, எழுதுபவனா? நாதான் எட்டு கணக்குகள் எழுதுபவனா, எட்டாம் கிளாசு பாடித்தவனா? நாதான் எட்டாம் கிளாஸை பாடித்தவனா?
எட்டாம் கிளாஸ் சூப்பா நித்தவனா நான் எட்டாம் கிளாஸ் சூப்பா நித்தவனா.
நாதா ஏழு லிங்கங்கள் சிவலிங்கம் வைத்துமே என்னாலும் பூஜைகள் செய்பவனா?
ஏழு லிங்கமும் சிவனங்கி வைத்துமே என்ன செய்தவனா.
நாதான் வேட்டிய நல்லாவே நாதான் வேட்டையில் நல்லா வேலுத்து கட்டி வெள்ளியரு நாவை மேல போட்டு
வெளுத்து கட்டி வெள்ளி உருமாவே மேல போட்டேனா வெள்ளி அறானாவே மேல போட்டேன்.
நாதான் வீசி நடந்தேனே தானபதி பிள்ளை வெள்ளியரு நானே நருங்க.
வீசி நடந்தேனே தானாவதி பிள்ளை வெள்ளி நடங்க.
நான் சாய வேட்டி வைத்து கட்டி தங்கையரு நாவை மேல போட்டு பிள்ளை, தங்கையரு நாவை மேல போட்டு.
காய வெட்டி நித்து கட்டி தங்க அருணாவை மேல போட்டேனா தங்க அருணாவை மேல போட்டேன்.
நாதான் சாஞ்சி நடந்தேனே தானாபதி பிள்ளை தங்கையரு நானே நருங்க.
தங்க அருண நெருங்க.
ஓடி வருகிற பிள்ளை
ஏ ஓட்டல பேடையா ஓடி வருகிறேன் தானபதி.
ஓடி வருகிற
ஏ ஓடு நல்ல பேடையா ஓடி வர ஓடா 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 ஓடு ஓடு.
உனக்கு வயிற்றோட்டம்.
கரும்பு காட்டில் ஓடுற மாதிரி இருக்கு பாரு.
மரியாதை உனக்கு ஆரம்பமே அளப்பறையா இருக்குது.
இல்லை கரும்பு காட்டில் ஓடுற மாதிரி இருக்கு எனக்கு.
ஐயோ, அதை சொல்லாத. எப்படி நம்ம ஓட்டம்?
ஐயோ பெரு ஓட்டம்.
ஏன் இப்படி ஓடுறோம் தெரியுமா?
நீ ஓடுற ஓட்டத்தில் ஓடி சேர்ந்துருவ. ஓடி போயிரு, வேகமாக ஓடிடுவ.
அப்படி இல்லை, இப்படி ஓடி ஆடி வேலை செஞ்சாதான் ஏதோ 10 5 நம்ம அமுத்த முடியுது. இல்லைன்னா நமக்கு முன்னாடி அவங்க அமுத்தி.
அமித்திட்டு போயிடுறாங்க.
ஆனா சொல்ற
2-3 பண்ணை எடுத்து வச்சுட்டேன். இன்னும் யாரை எடுத்து வைக்க ரெடியா இருக்கே தெரியல.
அடுத்தது நீதான், அடுத்தது ஒண்ணுதான், வேற ஆள் இல்லையே.
அப்புறம் வேற ஆள் இல்லையே.
இல்லையா? அப்போ 3ஆம் தேதி கவனிச்சுக்கிறவா, பார்த்துக்கலாம். 3ஆம் தேதி
தம்பி அப்படி சொல்லாத, இப்பவே எனக்கு பக்கு பக்குங்குது.
அப்புறம் வந்தாலும் வரையும் வரலன்னா வரல.
ஆமா, இப்படியாக நானும் என்னுடைய மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்ம அரசரும் ஊமைத்துரை பாண்டியரும் தமிழ்நாடு தமிழனுக்கு அந்நிய நாடு அந்நியனுக்கு என்று சொல்லி இந்த பாஞ்சாலங்குறிச்சி சிறப்பாக ஆண்டு வருகின்றோம். அப்படி இருக்கிற தருவாயில் 6000 மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்த ஆங்கிலேயர்கள் என் மன்னரை பார்த்து வரி கேட்க, மன்னரோ மறுக்க, போரினால் வெல்ல முடியாது, பாஞ்சாலங்குறிச்சி பதிமன்னர்களை சூழ்ச்சியால் தந்திரத்தால் வெல்ல வேண்டும் என்று சொல்லி சமரச பேச்சுவார்த்தை என்று வரவழைத்தார்கள் ராமநாதபுரத்தை நோக்கி. சமரச பேச்சுவார்த்தை என்றால் நாங்கள் அத்தனை பேர்கள் வருகிறோம் என்று சொல்லி 1000 கம்பளம், 100 பரிமாணம், 64 போர்ப்படை வீரர்கள், 72 பாளையத்து பட்டைக்காரர்கள், இவருடன் மதியில் சிறந்த மந்திரியாகிய நானும் புறப்பட்டு சென்றேன் ராமநாதபுரத்திற்கு. அங்கு சென்றவுடனே சமரச பேச்சுவார்த்தை என்று சொன்ன துரைமார்கள் மீண்டும் மன்னரை பார்த்து வரி கேட்க, மன்னரோ மறுக்க வாழ்தக்கங்கள் ஏற்பட்டு மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் ராமநாதபுரம் சிறைச்சாலையிலே அடைத்து வைத்து விட்டார்கள் சொன்னார். மன்னர்களை ஒரு சிறைச்சாலையிலே, இந்த மதியில் சிறந்த மந்திரியாகிய எனக்கு மட்டும் தனிச்சிறை,
ஜெயிலுன்னு சொல்லு.
தனிமையாக தான் இருக்கணும். நீ ஒரு நாள் இருந்தேன்னா நிறைய பேர்த்த கெடுத்துருவா.
இருட்டு சிறை.
அதுக்கு தான் தனியாக வச்சிருக்கிறது.
அப்படி அல்ல, மந்திரியோ சூழ்ச்சியில தந்திரத்தில் வல்லவன். இவன் தப்பிப்பது மட்டுமல்லாமல் மகாராஜாவையும் கூட்டிட்டு போயிருவான்.
ஆமா
அதனால எனக்கு தனிச்சிறை, இருட்டு சிறை.
சரி.
அந்த நேரத்தில் வல்ல நாட்டு வாலிபச்சிங்க பகதூர் வெள்ளைத்தேவன் வந்து சிறைச்சாலை இடித்துவிட்டு அங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோத்தையும் சிரமிட்டுக் கொண்டு விட்டு வந்துட்டார். ஆனால் இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே காலையில் கணக்கு பிள்ளை வேலை, மாலையில் மந்திரி வேலை செய்யக்கூடியவன் யார் தெரியுமா?
யாரு?
இந்த தானாவதி தான்.
சரி,
பாஞ்சாலங்குறிச்சியில அதிகம் படிச்சவன் யார் தெரியுமா?
யாருங்க?
இந்த தானாவதி பிள்ளை தான்.
நீ எத்தனாவது?
எத்தனாவது?
9வது
அடிச்ச
9ஆ? 9 தானே?
ஓ, ஏன் மையன் பிகாம் படிக்கிறையா?
6 9. அதுக்காக என்னை உன் மகங்கிறியா?
இல்ல இல்ல, நீ 9 தான். 9
அதிக படிப்பு படிச்சவன்.
சரி
அதான் 9.
காலையில் கணக்கு பிள்ளை வேலை, மாலையில் மந்திரி வேலை செய்யக்கூடியவன் யார் தெரியுமா? இந்த தானாவதி பிள்ளை தான்.
ஐயா, மந்திரி வேலை செய்ய வேண்டாங்களே, காலையில் கணக்கு வேலைக்கு மூலம் வந்துட வேண்டாம்.
ஏப்பா என்னை கேட்காம கணக்கு போடவே மாட்டாங்க.
ஆமா, அதெல்லாம் கோபால் இருக்காரு, பார்த்துக்குவாரு.
யார் கோபாலா? மாப்பிள்ளையே என்னை கேட்டுதான் வேலை செய்வா. அப்படி எதுல விட்டேன்?
உன் வாயில
வாயில வாயில வாயிலே விடு.
வாயில விட்டேன். ஐயோ, சாமி இந்நேரத்துக்கு ரொம்ப ஆசை.
கணக்கு வேலையில பார்த்தா
இப்பேற்பட்ட மந்திரி இல்லைன்னா மகாராஜா கிடையாது, மகாராஜா இல்லைன்னா மந்திரி கிடையாது.
இல்ல இல்ல.
அப்பேற்பட்ட மந்திரியை ராமநாதபுரத்தில் தன்னந்தனிமையாக விட்டுவிட்டு வந்து விட்டார்கள்.
சரி.
ஏன் விட்டு சென்றார்கள், எதற்காக விட்டு சென்றார்கள், ஒன்றுமே புரியவில்லை.
ஆ சரி.
நானும் 48 தினங்கள் சிறைச்சாலையிலே அன்ன ஆதாரம் இல்லாமல் வாடினேன், வதங்கினேன்.
சோத்துக்கே வழி இல்லை.
48 நாள் சோறே கிடையாது.
சோத்துக்கு என்ன பண்ண?
சுண்ணி போட்டு கதையை கல்றா ராஜா, உனக்கு கடுப்பு வந்துருமாமா.
டேய்
48 நாள் சோறு இல்லாம நானே இழைச்சு போயிட்டேன்.
டேய் இழைச்சி போயிருக்க.
ஆமா,
ஏ செனப்பொடி மாதிரி நிற்கிற.
இந்த ஊருக்கே போர் போட்டோம்.
ஊருக்கே வெட்டி போட ஊருக்காகும்.
ஆமா,
48 நாளைக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கணுமே.
ஆ
அடடா, அத்தாச்சோட்டு உடம்பு.
எப்படி கண்ணு வழி காட்டலையா?
அட கண்ணுவலும் காட்டலடா, அது வேற ஆளுடா, இது வேற ஆளுடா.
ஏய் தானாவதியா?
ஆஹா, அங்க நாகராஜா, இங்க செம்பகுண நாகராஜா.
தானா நான் மந்திரிடா தம்பி. ஸோ அந்த பேரை கூட சொல்லாத.
சரி,
எதில் விட்டேன்
வாயில தான்
வாயில
சாமி, உங்களையெல்லாம் புடலங்காயாடா, அதெல்லாம் வேண்டாம்டப்பா. 48 நாள் சோறு கிடையாது.
இல்லை.
அப்பதான் துரைமார்கள் முடிவெடுக்கிறாங்க. பாஞ்சாலங்குறிச்சி உருவாவதற்கு காரணம் யாரு?
யாரு?
இந்த மதியில் சிறந்த மந்திரி தான். மந்திரியை ஒழித்து விட்டால் மன்னர்கள் தானா போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு திட்டம் போடுகிறார்கள்.
ஆமா.
திட்டம் தீட்டியதோடு மட்டுமல்லாமல் என்னை கொல்ல வேண்டும் என்று சொல்லி என்னுடைய கரங்களை கட்டி அழைத்து சென்றார்கள் தூக்கு மேடை நோக்கி. தூக்கு மேடைக்கு அருகாமல் சென்றேன், வகுத்தேன் வழி, எடுத்தேன் தந்திரம், துரைமார்களை வணங்கினேன். ஐயா, ஏய்
பிச்சை எடுக்கிற மாதிரியே.
சொல்லுப்பா,
ஐயா
ஆஹா,
சொல்லு சொல்லு.
ஆளுக்கு ஒரு ரெண்டு போடுங்க.
துரைமார்களை பார்த்து நான் பிச்சை எடுப்பேனா? உங்களை விடியால பிச்சை எடுக்க விட்டுருவேன். துரைமார்களை பார்த்து கும்பிட்றேன்,
சரி
செஞ்சாலும் செய்வேன்.
ஐயா என்னை கொல்றதுனால உங்களுக்கு என்ன லாபம்?
நிறைய இருக்கு.
உங்களுக்கு இல்லை, துரைமார்கிட்ட சொல்றேன், என்னை விட்டுருங்க. கட்டபொம்மரசன், ஊமைத்துரை பாண்டியன், பகதூர் வெள்ளை தேவை, 3 பேர்த்தையும் நான் எப்படியாவது ஏமாத்தி பிடிச்சி கொடுத்துட்றேன்.
சரி, நீ இதே கொள்ளையாச்சு பிடிச்சி கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிற.
என்ன அப்படி பொய் சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே என்னை கொல்றதுக்காக கொண்டு போனாங்க பாரு.
சரி, ஆ படம் கொள்ளலாம்.
அவங்க யோசனை பண்றாங்க, ஐயா நீங்க சொல்றது நல்ல யோசனை தான் அப்படின்னு, இது பரவாயில்லைன்னு சொல்லி எனக்கு உடனே விடுதலை கிடைக்குது.
ஆ ஆஹா,
அப்ப விடுதலை செஞ்சா மட்டும் பத்தாது,
ஆ
ம்
48 நாள் சோறு கிடையாது,
ஆ
ம்
அரண்மனைக்கு அழைத்து செல்ல வேண்டும், வயிறார விருந்து கொடுக்க வேண்டும்.
ஆ ஆ
விருந்து கொடுத்தா மட்டும் பத்தாது, நான் ரொம்ப கிறக்கத்தில் இருக்கிறேன், பாஞ்சாலங்குறிச்சி செல்ல வேண்டுமானால் எனக்கு ஒரு பல்லாக்கு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும்.
ஆ ஆ
என்ன பூ பல்லாக்கா?
எந்த இல்லை மேலே,
இல்ல 108.
இந்த சொற்கிறதா?
இந்த மேலே செம்பலா இப்போ
அண்ணே, அதெல்லாம் நம்ம தான் செலவு பண்ணணும்.
இல்லை மேலே செம்பலா இப்போ
ஆஹா, பானை கட்டிடுவோம், பிரச்சனை முடிஞ்சுச்சு.
பாடு எதுக்கு வேணும் சொன்ன ஊர் வைக்கிறது.
நானே பிடிச்சிக்குவோம். ஆ, ரெண்டு கீத்து.
இல்ல அது கூட வேண்டாம், இந்த ஜேசிபி முன்னாடி இந்த மாதிரி மொக்காட்டு இருக்கும்
ஆ
ஆ அதை தூக்கி
பாரு, அதுல படுக்க வச்சா
ஆமாம். ஆ அதெல்லாம் வசதி அண்ணே, அது கொரோனாவில் வசதி
நீ இன்னும் 100 வருஷம் சாகார காலத்துக்கு கொண்டு போய் அப்படித்தான் போட போகிறோம்.
அப்படித்தான் போடணும். ஆமாம்.
ஐயா அது இல்லைங்க, மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்கு, அப்படி ஒரு பல்லாக்கு ஏற்பாடு செய்து கொண்டு வர வேண்டும்.
ஆ சரி.
அந்த பல்லாக்கில் என்னை உட்கார வைத்து பாஞ்சாலங்குறிச்சியில பத்திரமா விடணும் அப்படின்னு சொன்ன உடனே வயிறார சாப்பாடு, பல்லாக்கு ஏற்பாடு, பல்லாக்குல நான் ஏறி உட்கார.
ஆ சரி. ஆ ஆஹா,
போன மாதிரி இருக்காது.
ஒரு 25 பேர் தப்பு முன்னாடி.
அது இல்லடா, உசுரோடு இருக்கிறவனுக்கு இதுக்கடா தப்பு.
ஆ
ஆமா.
நான் பல்லாக்கில் ஏறி உட்கார, அவங்க தூக்க ஆரம்பிக்க,
உக்காந்தோடனே கோவிந்தா கோவிந்தா போட்டு போனோம்.
கோவிந்தா.
அதுக்கு அவனுங்களே பரவாயில்ல.
சரி.
கோவிந்தான்னு எதுக்குடா சொல்றாங்க?
கோவிந்தா.
அட நான் உட்கார்ந்த உடனே துறைமார்களுக்கு ஒரே ஆட்டம் பாட்டம்.
எப்படி
நான் மேல உட்கார்ந்துருக்க, அவங்க கீழே தூக்க, நாங்கள் ஆட்டம் பாட்டத்தோடு புறப்பட்டோம் பாஞ்சாலங்குறிச்சி எல்லை நோக்கி.
எப்படி ஆட்டம்?
அந்த கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ, கண்ணத்தை சம்பளம் வாங்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ.
கட்டபொம்மனே பிடிக்க வேணும் அல்லில மாமத்தில்லே, அட கணத்த சம்பளம் வாங்க வேணும் அல்லில மாமத்தில்லே.
இந்த கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ, கணத்தை சம்பளம் வாங்க வேண்டும் அல்ல நமதில்லே.
இந்த கட்டபொம்மனே பிடிக்க வேணும் அல்லில மாமத்தில்லே, அட கணத்த சம்பளம் வாங்க வேணும் அல்லில மாமத்தில்லே.
ஆமா, இந்த ஊமத்துறையை பிடிக்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ, உயர்ந்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ.
இந்த ஊமத்துறைய பிடிக்க வேணும் அல்லில மாமத்தில்லே, இந்த உயர்ந்த சம்பளம் வாங்க வேணும் அல்லில மாமத்தில்லே.
இந்த பாதிர வண்ணையை பிடிக்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ, பட்டம் பதவி வாங்க வேண்டும் அல்ல நமதில்லே.
இந்த பாதர் வெள்ளைய பிடிக்க வேணும் அல்லில மாமத்தில்லே, அட பட்டா பதவி வாங்க வேணும் அல்லில மாமத்தில்லே.
இந்த மதுரை வல்லையை பிடிக்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ, நான் பட்டம் பதவி வாங்க வேண்டும் அல்ல நமதில்லேலோ.
நல்லா பாதர் வெள்ளைய பிடிக்க வேணும் அல்லில மாமத்தில்லே, பட்டா பதவி வாங்க வேணும் அல்லில மாமத்தில்லே.
இப்படி மூணு பேர்த்தையும் பிடிக்கணும்.
சரி, மூணையும் பிடிக்கணும்.
மூணையும் பிடிக்காத செத்து போயிடுவாங்க.
மூணு பேர்த்த.
மூணு மன்னர்களை பிடிக்கணும்.
சரி,
பிடிச்சி என்னமோ பண்ணிட்டு போறாங்க. அவங்களது இவங்க பிடிச்சான்னா, இவங்களது அவங்க பிடிச்சான்னா, எல்லாம் நெருக்கியே தான் இன்னைக்கு உட்காந்துருக்கிறாங்க.
அதானே பிடிக்கணும்.
பிடிச்சி பார்த்துட்டு பாவம் அப்படின்னு அவங்க பாடிட்டு வர்றாங்க. நான் சும்மா இருப்பேனா?
நீ என்ன பண்ண?
தென்னகத்திலே வெள்ளையன் காலடி எடுத்து வைத்த பொழுது வெள்ளையனை வெளியேறு என்று சொல்லி வீர முழக்கமிட்டு வர யாரு?
அடிச்சியா அடிச்சியா?
கல்லூரி காட்டுல செய்திய
வெள்ளையார வெள்ளையார.
அந்த வெள்ளைக்காரன் இல்லடா, இது வேற. தருமத்துக்கு பிறந்தவன்.
கல்லூரி காட்டுல கேள்விப்பட்டு
வெள்ளையனை வெளியேறு என்று சொல்லி வீர முழக்கமிட்டவன். அப்பேற்பட்ட மாமன்னனை இந்த மாட்டு மாமிசம் தின்னக்கூடிய துரைமார்களா பிடிக்க போகிறார்கள் அப்படின்னு அவங்கள பார்த்து நான் பாட ஆரம்பிக்கிறேன்.
எப்படி?
எப்படி தெரியுமா? இந்த மாட்டுக்கறியா தின்ன பையனுக்கு ஏழை இலங்கடி ஏழை, என்ன மாடு போல சுமக்கிறானுக்கு ஏழை இலங்கடி ஏழை.
இந்த மாட்டுக்காரி ஏன் சின்ன பசங்க அல்லில முகமது இல்ல, மாடு போல சுமக்கிறான் அல்லில முகமது இல்ல.
அந்த கழுதங்கறியா தின்ன பையனுக்கு ஏழை இலங்கடி ஏழை, என்ன கழுத போல சுமக்கிறானுக்கு ஏழை இலங்கடி ஏழை.
சின்ன பசங்க அல்லில ஏழு, கழுத போல சுமக்கிறான் ஏழை ஏழு.
அந்த பண்டிகரியா தின்ன பையனுக்கு ஏழை இலங்கடி ஏழை, என்ன பண்டி போல சுமக்கிறானுக்கு ஏழை இலங்கடி ஏழை.
ஏன் பண்டிகை ஏன் சின்ன பசங்க ஏழை ஏழை. ஏய், நீ எப்படி எனக்கு தெரியாதா?
என்னடா
பண்ணி மாதிரி வந்து முடிஞ்சினா
அப்படி சுமக்க முடியாம சுமக்கிறாங்க.
அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, பண்ணி மாதிரி வந்து பிடிச்சிட்டீங்கன்னா
பண்ணி மாதிரியே வரலையா?
என்ன பண்ணி மாதிரி இருக்கு?
அப்படி முடியாம சுமக்கிறாங்க.
பண்ணி என்ன அதிகம்?
பண்ணி பீதிங்க.
இதனால பரவாயில்ல, சும்மா
அப்படி அவங்க பாட நான் பாட எல்லைக்கு அருகாமையில் வந்து விட்டோம் பாஞ்சாலங்குறிச்சி.
ஆ ம்
அங்கே வந்த உடனே எப்படியாவது இவர்களை ஏமாற்றி அனுப்ப வேண்டும் என்று சொல்லி நான் எப்படி அவங்களை பிடிச்சி கொடுத்துட்றேன், நீங்க போங்கன்னு சொன்னேன்.
ம் சரி சொன்னேன்.
அவங்களும் விட்டுட்டு போயிட்டாங்க.
சரி
அப்ப நான் என்ன மகாராஜா எங்க போயிட்டாங்க? பாஞ்சாலங்குறிச்சி.
சரி.
வெள்ளைக்காரன் போயிட்டா ராமநாதபுரம்.
சரி.
நான் எங்க நிக்கிறேன் தெரியுமா?
எங்க
முச்சந்தியில் நிக்கிறேன்.
பிச்சை எடுத்துக்கிட்டா
பிச்சை எடுக்கிறது
அதே நிலைமை தான் உங்களுக்கு.
எங்களுக்கு வராது.
அது எங்க போறதுன்னு தெரியாம யோசனை.
சரி.
அப்பதான் எனக்கு ஒரு யோசனை, நமக்கு வயசாகி போச்சு, இனிமே வந்து நமக்கு மந்திரி பதவி வேண்டாம், மசூரு வேண்டாம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்தா தான் நமக்காக.
சரி. சரி.
நம்ம பொண்டாட்டி பிள்ளைகள
ஆமா, ஆளுக்கு 6 மாசம் பைனான்ஸ் கொடுத்துருக்குறேன்.
பேச்சுக்கு அப்படி.
பேச்சு கூட நம்ம பொண்டாட்டின்னு சொல்லாத.
பப்பாட்டி கூட சொல்லு.
ஏய் அதை ஏய் பொண்டாட்டி கூட பரவாயில்ல, அதை சொல்லாத.
சரி சரி சரி. அந்த கரும்பு காட்டில் ஓடி
சொல்லியா?
சாமி
வலிக்கவே இல்லையா? அடிச்சு அத்தனை பேர் அடிச்சாங்க.
ஏனே ஏனே
கதையை மட்டும் கேள்றா காலை.
இல்லை, அத்தனை பேர் அடிச்சாங்களே, வலிக்கலையா?
பப்பாட்டியவா?
எதில் விட்டேன்?
வாயில தான்.
அட நான் விட்ட இடம் தொட்ட இடத்த அடிக்கடி மறந்துட வேண்டாம்.
அதுதான்
இதான் நம்ம முருகேசன் இருக்காப்புல.
முச்சந்தியில் விட்டுருக்கிறேன்.
ஆ
அங்கே விட்டோடனே அட தூ எனக்கே ஒழட்டுதுடா.
அண்ணே
ஏன்
முச்சந்தில பிச்சை எடுத்து நின்றுட்டு இருக்கிற.
பொண்டாட்டியா பொண்டாட்டியா பொண்டாட்டி.
பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணும் அப்படின்னு நேரம் எங்கே போறேன் தெரியுமா?
ஆமா
என்னோட இல்லமாகிய ஓட்டப்படாரத்துக்கு போறேன். அங்கே போன உடனே 48 நாள் கழிச்சு நம்ம புருஷன் எப்போ வருவேன் எப்போ வருவேன் அப்படின்னு திறந்து வச்சிருக்கணுமா இல்லையா?
ஆமா. சரி.
ஈகி பூந்தரல
என்ன அத்தச்சோடா ஈ பூந்துருக்கு.
ஆ
அட வீட்டு கதவு திறந்திருக்கணும்.
சரி.
ஆனா கதவு உள்தாப்பா போட்டிருக்குது.
அப்புறம்
ஆள் இருப்பாங்க.
அதெல்லாம் உங்க வீட்டுல தம்பி.
2-3 பேர் இருப்பாங்க.
அண்ணே நீ வப்பாட்டி வீட்டில் அலைஞ்ச மாதிரி பேசாத, உன் மகனும் பொண்டாட்டி இருப்பாங்க.
என்னுடைய மகனும் மனைவி இருப்பார்கள்.
ஆ
அழைத்தேன் என்னுடைய அருமை மனைவியை.
சரி.
அம்மா கண்ணே பூஞ்சாவனா
ஆ என்ன வேணா
ஏய் பூங்காவனா
பூங்காவனா அப்படின்னு கூப்பிட்டோன்னு உள்ள இருந்து சத்தம் கேட்கிறார்.
பூங்காவனா எப்படி?
யாருடா நீ?
ஆ
என்னை கண்ணே பூங்காவனம் என்று அழைக்கின்றாயே, யார் நீ என்று கேட்டால் என்னுடைய மனைவியானவள்.
சரி.
அம்மா நான் தான் உன் புருஷன் தானாவது பிள்ளைன்னு நான் சொல்ல,
ஆ
சொல்ல.
நீ என் புருஷனா இருக்க முடியாதுன்னு சொல்றா என் பொண்டாட்டி.
ஆ
சரி.
ஏம்மா அப்படி சொல்றேன்னு கேட்டேன்.
ஆ
பாஞ்சாலங்குறிச்சியிலே வெள்ளைத்தேவன் கல்யாணம் நடந்தது.
சரி.
அந்த கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன்.
ஆ
அப்ப ராமநாதபுரம் மீட்டிங் போயிருந்த கம்பளத்துமார்கள் மன்னர்கள் எல்லாமே இருந்தாங்க.
ஆ ஆ
உங்களை மட்டும் காணவில்லை. ஓடோடு சென்றேன், மன்னரை சந்தித்தேன். எல்லோரும் வந்து விட்டீர்களே, என்னுடைய கணவன் உங்களுடைய மந்திரி தானாவதி பிள்ளை எங்கேன்னு நான் கேட்க, அதுக்கு நம்ம மகாராஜா என்ன சொன்னார் தெரியுமா?
சரி. என்ன சொன்னாரு?
உன்னுடைய கணவனும் ராமநாதபுரம் எழுகோணு சப்ஜையில் நடந்த சண்டையிலே இறந்து விட்டார் என்று சொல்லிவிட்டார்கள்.
ஆ
செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டாங்க.
பலே.
எல்லாம் ஒண்ணுதான்.
என்னன்னு
நான் இறந்து விட்டதாக சொல்லிவிட்டார்கள்.
யார் சொன்னது?
என் மகாராஜா சொல்லியிருக்கிறார்.
யார்கிட்ட?
என் பொண்டாட்டி போய் கேட்டிருக்கிறான்.
சரி.
யார்கிட்ட போய்?
மன்னர்கிட்ட போய்.
மன்னர்கிட்ட என் பொண்டாட்டி போனால் கிளுகிள்னு தான் இருக்கு. மன்னர்கிட்ட என் பொண்டாட்டி போய் நின்று பார்த்து கேட்டிருக்கிறான்.
உன் பொண்டாட்டி போய் மன்னர்கிட்ட போயிருக்குது. புரியல.
உனக்கு புரியாது. என் பொண்டாட்டி மன்னரை பார்த்து கேட்டிருக்கிறான்.
போய்
ஏய் அதுக்கு அர்த்தம் வேற. என் பொண்டாட்டி போய் மாதர சொல், என் பொண்டாட்டி மன்னரை பார்த்து கேட்டிருக்கிறான்.
அண்ணே
சரி.
உள்ள வந்து இல்லை, அதைத்தான் சொல்ல போயிட்டு தானே சொல்லணும்.
ஆமா,
ஆ ஆ
எதை போயல மன்னரை பார்த்து கேட்டிருக்கிறான், எல்லாரும் வந்துட்டீங்களே, என் புருஷன் எங்கன்னு கேட்க.
சரி. ஆ சரி.
அதுக்கு மகாராஜா சொல்லியிருக்கிறார், இறந்து விட்டதாக சொல்லிவிட்டார்கள்.
சரி.
சரி, அவங்க தெரியாம சொல்லிட்டாங்க, நான் தான் உசுரோடு வந்துட்டேனே, நீ வாமான்னு சொல்லி என் பொண்டாட்டியை கூப்பிட, என் பொண்டாட்டியும் திறந்துக்கிட்டு வர்றா வீட்டு கதவை.
ஆமாம். ஆ சரி. எதை? சரி.
ஆனா என் பொண்டாட்டி வீட்டு கதவை திறந்துக்கிட்டு வந்த உடனே என் பொண்டாட்டியை பார்த்தா எப்படி இருக்கிறா தெரியுமா?
ஆ எப்படி இருக்கு?
என்னால தாங்க முடியல.
அவ்வளோ நாத்தமா
தாங்க முடியல இப்படி சொன்னா தானே தெரியும்.
அதே என் பொண்டாட்டி நெத்தி நிறைய வச்சிருப்பாளே பொட்டு, அது இல்லை.
சரி. ஆ இல்லை.
தலை நிறைய வச்சிருப்பாளே மல்லிகை பூவு, அது இல்லை.
இல்லை. ஆ
கை நிறைய வளையல் போட்டிருப்பாளே, அது இல்லை.
சரி.
வண்ண வண்ணமாக ஆடைகள் உடுத்திருப்பாளே, அதுவும் இல்லை.
ஆ சரி.
எல்லாத்தையும் அவுத்து போட்டு,
அம்மனை குட்டியா நின்றுருக்கு.
மொட்டை குண்டியா
ரெண்டு ஒண்ணுதான்.
எல்லாத்தையும் அவுத்து போட்டு,
என்ன அம்மனை குட்டியா நின்றுச்சா?
இல்லை மொட்டை குண்டியா
கேளுங்கட கதைய,
சொன்னா தானே தெரியும்.
சொல்லு சொல்லு.
எல்லாத்தையும் அவுத்து போட்டு
அம்மனமாவா
என் பொண்டாட்டி வெள்ளச்சீலை கட்டி முண்டச்சு கோலத்தில் இருக்கிறான்.
ஆ மங்களகரமாக இருந்திருக்கு.
மங்களகரமா இருந்திருக்கும்னே.
என்னமோ என் நிலைமை உங்களுக்கு ஒரு நாளைக்கு வரும்.
இப்ப என்ன ஒரு இப்ப வெள்ளை சேலை கட்டிட்டு போறாங்கல்ல அவங்கெல்லாம்.
வெள்ளச்சீலை கட்டி இருக்கிறான்.
சரி.
அப்ப பார்த்த உடனே என்னால தாங்க முடியல.
ஏன்?
ஏமா நான் உசுரோடு இருக்கிறப்ப நீ இப்ப இருக்கிறியே அப்படின்னு ஓடி போய் கட்டி பிடிச்சி ஓன்னு அழுகுறான்.
சரி. ஆ
ஓன்னு நல்லா அழுகிற, ஓன்னு தான் அழுத,
சரி
ஓடுறதையா?
ஓன்னு அழுகுற.
சரி.
சரி.
என்னால தாங்க முடியல,
இருக்கும்ல.
எப்படி தாங்க 40 நாள் சும்மா தான் இருந்துட்டு வந்திருக்கிற.
அழுகாச்சு தாங்க முடியல.
அதை தானே.
கட்டி பிடிச்சிக்கிட்டு நான் அழுக, அவ அழுக, அவ அழுக.
ஆ ஆ சரி.
ஒளி இருக்குமே, கண்ணீர்
எப்படி பார்த்த மாதிரியே சொல்ற?
சரி.
அது வந்துருச்சு கட கட கடன்.
தொடச்சி விட்டு அடிக்கிறது.
என்னது என்னது?
இந்த தொண்டு எடுத்து மறுபடியும் தொடச்சிட்டு,
இந்த துண்டுலையா தொடச்சியா?
அப்ப நீ துண்டு பாத்தியா?
அவசரத்துக்கு என்ன பண்றது, துண்டுல தொடச்சிக்கிட்டு, அழுகாதம்மா, நான் தான் உசுரோடு வந்துட்டேன், நீ போய் சீலையை கட்டிட்டு வான்னு சொன்னேன்.
சரி.
சாகாம வந்துட்டேன், அப்படி சாகாம வந்துட்டேன்.
சரி, உசுரோட வந்துட்டேன், சாகுன்னு சொல்லாத, எனக்கு பக்கு பக்குது, நான் உசுரோட வந்துட்டேனே, நீ போய் அந்த சீலையை கட்டிட்டு வாமான்னு நான் சொல்ல.
ம்
சரி.
அதுக்கு என் பொண்டாட்டி மாட்டாங்கிறான்.
ஏன் மாட்டேங்குது?
அதான் தெரியல, எப்போ கேட்டாலும் அதே வார்த்தை தான் வருது.
ஆ ஆ
ஒருவேளை உன் போக்கு சரியில்லை என்னமோ, நீ பல போக்கில் போகிறாளாச்சே.
இல்லை அப்படி இல்லையா, அப்படி இருக்க. ஏன்னா கண்ணு கிழங்கு கண்ணு கிழங்குன்னு சொல்லு லைனாக சுத்துற இருக்கு.
எத்தனை பக்கம் உதவ வாங்கியிருக்கான், அதோட இது ஒன்று.
என் பொண்டாட்டி மாட்ட மாட்டேங்கிறான்.
சரி.
எப்படி மாட்ட முடியும்?
நான் விடுவனா?
நீ தான் விட மாட்டேன்னு தெரியுமே.
சீலையை கட்டாம விடுவனா?
ஆ சரி.
கட்டிட்டு வாமான்னு சொன்னேன். அதுக்கு என் பொண்டாட்டி சொல்கிறான், நான் சீலையை கட்ட மாட்டேன்.
ஆ ஆ ஏ
ஏன் தெரியுமா? எப்போ நீங்கள் உசுரோடு இருக்கிறப்ப என்னை தாலி அறுக்க வச்சாங்களோ, இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
வெள்ளை தேவை.
ம்
பாஞ்சாலங்குறிச்சியிலே ராமநாதபுரம் மீட்டிங் போன எல்லாருமே சிரமிட்டு கொண்டு வந்தார்.
ஆமாம்.
ஆனால் உங்களை மட்டும் விட்டுட்டு வந்துட்டார்.
ம்
அதனால தான் இந்த கோலத்துக்கு நான் ஆளானேன்.
சரி.
அதனால அவன் உசுரோடு இருக்கிறப்பவே அவன் பொண்டாட்டி வெள்ளையம்மா தாலி அறுக்கணும்.
ஆ
அறுக்கலினால் நீங்கள் அறுக்க வைக்கணும்.
அறுக்க வைக்கணும்.
ஏன்னா
அப்படி செஞ்சாதான் என் புருஷன்.
சரி.
ஏன்னா இதுவரையிலும் அறுத்துக்கிட்டு தான் நிற்கிற, என்னமா இருக்க போற?
அப்படி அறுத்து நீ சாகலையே,
நான் எப்படி சாக முடியும்? உன்னையோட விட்டு கேட்காமையா
நீ உசுரோட ஒன்று அப்புறம் எதுல விட்டேன்?
உன் பொண்டாட்டில விட்ட,
வாயில தான்
அதை சொல்லாதீங்களா.
அறுக்கிறதுல விட்ட.
சரி, இப்ப பொண்டாட்டி சொல்லி இருக்கிறான். பொண்டாட்டி வச்ச கேட்டா தான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும்.
ஆமா
கொண்டாடி வச்சார்கள்.
அது கேட்காமையே தருவா. பொண்டாட்டி பேச்ச நேரா பாஞ்சாலங்குறிச்சி போறேன்.
சரி
மகாராஜாவை சந்திக்கிறேன். மகாராஜா, எனக்கு ஒரு தாழ்ந்த வயதும் தள்ளாடும் காலமாகிவிட்டது.
சரி.
நான் இன்னைக்கு இருப்பனோ நாளைக்கு இருப்பனோ தெரியாது.
இப்ப போவியோ வண்டியில போகும்போது சாவியோ
இப்ப
ஏ பால் வண்டி தான் உனக்கு இன்னைக்கு இருந்தாலும் வண்டியில தான் வந்திருப்ப, பால் வண்டி தான்.
ஒரு பேச்சுக்கு
ஏன்னா எதுக்குள்ள
தம்பி,
அண்ணே நீ கதையை சொல்ல, அவ பேச முடியா?
கொல்ல போய்.
நீ சொல்றது தப்பு தம்பி.
அண்ணே நீ சொல்லுன.
4 நாளைக்கு முன்னாடி பால் வண்டி என் மேலே மோதுச்சு.
ஆ
நான் ரோட்டில் நிற்கிற வண்டி டிச்சில் கிடக்குது.
ஆமா, உன்கிட்ட மந்திரம், உன்கிட்ட மந்திரம் இருக்கு, நீ எது வேணாலும் செய்வ.
சரியான விஷப்பயலாடுறது.
அப்படியெல்லாம் பால் வண்டியெல்லாம் ஏகப்பட்ட பால் வண்டி போயிடுச்சு.
அதைத்தான் சொல்றேன்.
அப்புறம் மகாராஜாவை பார்த்து என்
இப்போ இது போன வருஷம் ஒரு பால் வண்டியை பிடிச்சிருந்தேன், என்ன ஆச்சு?
பாலை பற்றியே பேசாத,
ஆமாண்ணே, அது என்னது?
ஏ பால் வண்டிக்காரனை மாட்டிட்டு போயிட்டானே,
அது வேற வண்டிக்கார மாட்டி போயிட்டேன்.
அதை சொல்லாதீங்களா.
ஏன்னா இப்படியெல்லாம் எப்படி நம்ம 6 மாசம் இருக்கிறது வெளியே?
எனக்கு என்ன பண்றது, மனசு அப்படியே தேத்திக்க வேண்டியது. விளங்க மாட்டாங்க. ஆனா என் வயிற்றுல மண்ணள்ளி போட்டவனால விளங்க மாட்டேன்.
கொஞ்சம் பேர் நல்லா இருக்காங்கண்ணே.
சரின்னு சொல்லி, மகாராஜா என்னுடைய மகனுக்கு கல்யாண கோலத்திலே காதணி விழா நடத்த வேண்டும், நெல் வேணும்னு கேட்டேன். மகாராஜா இல்லைன்ட்டாரு. சரி, உங்க கையில் இருக்கிற பட்டாவால கொடுங்க, நான் எங்கேயாவது வட்டிக்காவது கடனுக்காவது நெல் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி அதை வாங்கிட்டு நேரா போய் ஊமத்துற மகாராஜாவை சந்திக்கிறேன்.
சரி, எப்படி?
அவர்கிட்ட ஒரு பொய்யை சொல்றேன். பாளையங்கோட்டில் இருக்கக்கூடிய வெள்ளைக்காரனுக்கு சொந்தமான நெல்லை பெரிய மகாராஜா கொள்ளையடிக்க சொன்னாரு அப்படின்னு பிரட்டி அடிக்கிறேன்.
ஆ பெரட்டி, நீ பெரட்டி அடிக்கல கொஞ்சம் கொஞ்சம்
ஆமா,
ரெண்டுக்காரன்
ஆளா.
அவரும் சரின்ட்டாரு.
சரி
நெல்லை கொள்ளையடிப்பதற்கு 1000 கம்பளத்துமார்கள், 1000 பொதிமாடுகள் எல்லாத்தையும் கூட அனுப்பி வைக்கிறார்.
ஆ சரி
எல்லாத்தையும் கூட்டிட்டு பாளையங்கோட்டை போறேன்.
சரி
நெல்லுக்கு காவல் இருக்கக்கூடிய கருப்பண தேவை, பாண்டிய தேவை, வேளாண்டி குடும்பனுக்கும் நான் கூட்டிட்டு போன கம்பளத்துமார்களுக்கு சண்டையில மூட்டி விட்டு அந்த 3 பேர்த்தையும் கொண்டு நெல் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சாச்சு.
ஆ சரி ஆ
என்னோட இல்லமாகிய ஓட்டப்படாரத்துல பத்திரமா வச்சிருக்கிறேன்.
ஏன் அதை அங்கே கொண்டு போனா?
அதெல்லாம் நீ புடுங்கி வச்சுக்குவாங்க தம்பி.
ஐயோ, ஏன்?
இப்ப நேரம் எங்க போகணும் தெரியுமா? பாஞ்சாலங்குறிச்சி போகணும், மகாராஜாவை சந்திக்கணும், பாளையங்கோட்டையில் நடந்த விவரத்தை எடுத்து சொல்லணும்.
சரி
இப்படி செய்யலாமா மந்திரிம்பாரு.
எப்படி?
இதுக்கு நான் காரணம் இல்லை, கூட இருந்ததுதான் நானு.
ஆ
நெல்லை கொள்ளையடிச்சது கொலை செஞ்சது எல்லாமே கம்பளத்துமார்கள் தான், எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி வழக்கம் போல பழியை தூக்கி அவங்க மேல போட்டு
போட்டு
சரி
நம்ம கூட இருந்து குள்ளநெறி வேலை செஞ்சு இவங்களை கெடுத்துட்டு போயிட்டே இருக்கணும்.
செய்யணும்.
அவ்வளோதான்.
சரி போலாம்.
அவ்வளவுதான் நம்ம வேலை.
சரி
மகாராஜா என்னையா மாண்டு விட்டார் என்று சொன்னீர்கள். இதோ மாண்டவன் மீண்டும் வருகின்றேன். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். பார்க்கிறேன் இந்த பாஞ்சாலங்குறிச்சி பதிமன்னர்களை. பட்டண நல்லாயோ கொள்ளை செய்து பாண்டிய தானாபதி பயணமாடிய
பாண்டிகனுமே பயணமானேன்.
நான் தான் பொதிமாட்டு மேல நல்ல பாரம் போட்டு புறப்பட்டு வந்தேன் இந்த பாண்டிய நாடு.
மேல போட்டி பாஞ்சியிலே
நான் தான் ஓட்டமும் நல்ல பேரு தானையா ஓடி வருகிற பிள்ளை மகன்.
ஓடி தானாபதி
ஓடி வருகின்ற பிள்ளையா, ஓடி வருகின்ற பிள்ளையா,
ஓடி வருகிற தானாபதி
ஓடி வருகின்ற பிள்ளையா, ஓடி வருகின்ற பிள்ளையா.
ஓடி வருகிற போடா போடா போடா.